ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம திருச்சியில் ஸ்பாஸ்டிக் சொசைட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரீஹாபிலிட்டேஷன் சென்டர் இருக்குது. இது எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்னு தெரியாது. இங்கே வந்து செரிப்ரல் பால்சி அப்புறம் மல்டிபிள் டிசபிலிட்டிஸ் இருக்கிற குழந்தைங்களுக்கு எல்லாம் ரீஹாபிலிட்டேஷன் கொடுக்குறாங்க. பேரண்ட்ஸ்க்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. ஹோம் கேர் சர்வீசஸ் எல்லாம் நிறைய கொடுத்துட்ருக்காங்க. இவங்க வந்து நம் நம்ம ஸ்கூல் ஆஃப் நர்சிங்கோட கொலாபரேட் பண்ணி பர்சனல் அசிஸ்டன்ட் ட்ரைனிங் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லிட்டு மாடியூல் சியும் டியும் வந்து நம்ம காலேஜில் வந்து செய்யணும். ஸோ அந்த பேரண்ட்ஸ்க்கு கேர்டேக்கர்ஸ்க்கு கிளாஸ் எடுக்கணும்னு கேட்டுக்கிட்டாங்க. அதுபடி நம்ம வந்து கிளாஸஸ் நடத்திட்டுருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா ஹேண்ட்ஸ் ஆன் ட்ரைனிங், சிபிஆர் கொடுக்குறது, choking, drowning, first aid, anaesthesiologist அவங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி அவங்க வந்து டெமோ பண்ணி காமிச்சாங்க. அந்த பேரண்ட்ஸு கேர்டேக்கர்ஸ் எல்லாமே வந்து அவங்க ஹேண்ட்ஸ் ஆன் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டாங்க. நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் தான் அதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. இந்த மாதிரி வந்து மற்ற பேசிக் கேர்ஸும் அவங்களுக்கு பெட் பாத் எப்படி கொடுக்குறது, எப்படி அவங்க யூரின் போனால் மோஷன் போனால் எப்படி அவங்களுக்கு கேர் கொடுக்குறது, வீல் சேர் டு பெட் எப்படி ஷிஃப்ட் பண்ணுறது, ஒவ்வொரு கேருமே அவங்களுக்கு வந்து டீட்டெயில்டாக தியரி கிளாஸஸ், ப்ராக்டிக்கல் கிளாஸஸ் எல்லாமே அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம். இப்போ வந்து சி மாடியூல் முடித்து அவங்க எக்ஸாம் போக போகிறாங்க. டி மாடியூலும் அடுத்தது நாங்கள் பேலியேட்டிவ் கேர் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ், டிஃப்ரெண்ட் ஏஜ் குரூப்பில் இருக்கிறவங்க, பேரண்ட்ஸ் இருக்காங்க, கே அது கேர் கிவர்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா? அப்போ அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.